எல்லாருக்கும் வணக்கங்க. 300 தேங்காய் மட்டை உரித்து எவ்வளோ வெயிட் வருதுன்னு கணக்கு பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை உடச்சிட்ருக்கோம். 300 தேங்காய் அது உடச்சிட்ருக்கோம். பாருங்கள், நல்லா முத்தின தேங்காய் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா அவுட்புட் வரும், எண்ணெயோட குவாலிட்டி நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி உடச்சிட்டு திருப்பி வச்சுட்டா தண்ணி எல்லாம் கொஞ்சம் வடிஞ்சுக்கப்புறம் தேங்காய் அந்த இளநீ தண்ணி அந்த தேங்காய் தண்ணியெல்லாம் வடிஞ்சுக்கப்புறம் மறுபடியும் ட்ரையரில் போட்டுருவாங்க. இப்படி தான் நாங்கள் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த 300 தேங்காய் உடச்சிக்கப்புறம் காய வச்சுருவோம். காய வச்சக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் கொப்பரை வந்துச்சுன்னு பார்த்துடலாங்க. தேங்காய் பருப்பெல்லாம் இது முதல்ல காய போட்டதுங்க. எல்லாம் பாருங்கள், எல்லாம் சல்ஃபர் இல்லாத சூப்பரான தேங்காய் கொப்பரைங்க. நல்லா முத்தின காய் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். முத்தின காயில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது கொப்பரை. இது இப்போ தான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி உடச்சி போட்டேங்க. நல்லா முத்தின காயாக இருந்தனால நல்லா பாருங்கள் தேங்காய் தொட்டியை விட்டு நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதனால தான் நல்லா முத்தின காயாக இருந்தால் பிரிஞ்சு வருங்க. இளங்காயாக இருந்தால் இந்த மாதிரி பிரிஞ்சு வராதுங்க. எல்லாமே முத்தின காய்ங்க, எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்குங்க. இதனால தான் முத்தின காய் வந்து கொப்பரைக்கு நல்லதுங்க. இது வந்து இப்போ உடச்சி போட்ட தேங்காய்ங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 காய் வேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 300 காய் 10லேருந்து 15 காய் வேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து மோசமான காய்ங்க. பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. இதெல்லாம் டேமேஜஸ் எல்லாம் வருங்க. இதுக்கப்புறம் நமக்கு ஆவரேஜ் தான் கணக்குங்க. இதுக்கப்புறம் ஆவரேஜாக காஞ்சா என்ன ரேட்டு என்ன வெயிட் வருது அப்படின்னு சொல்லி தான் கணக்குங்க. ஒரு 300 தேங்காய் உடச்சி போட்டது ஒரு 10லேருந்து 15 காய் வேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதுக்கப்புறம் கொப்பரை எவ்வளோ வெயிட் வருதுன்னு சொல்லி பார்த்துடலாங்க. கொப்பரை ஆய்க்கப்புறம் இதோட வீடியோ போடுறேங்க. கொப்பரை உற்பத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா சோலார் ட்ரையர் ரொம்ப பெஸ்ட்டுங்க. மழை காலத்துலேயும் சரி, வெயில் காலத்துலேயும் சரி. இப்போ வெயில் நல்லா போடுச்சுன்னா நமக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்குங்க. அதாவது கொஞ்சம் மோசமாக இருக்க தேங்காயும் கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான தேங்காய் பருப்பாக வருங்க. அதனால் சோலார் ட்ரையர் ரொம்ப பெஸ்ட்டுங்க. இந்த 300 தேங்காய் உடச்சி போட்டது உங்களுக்கு கொப்பரை எவ்வளோ ஆச்சுன்னு அடுத்த பதிவில் சொல்கிறேங்க. நன்றிங்க.